மனிதருள் புனித வின்சென்ட் தே பவுல். பிரான்சில் காஸ்கனி என்ற நகரில் இவர் பிறந்தார். குருத்துவ படிப்பிற்கு பின் பாரிஸில் பங்கு தந்தையாக பணியாற்றினார். சில ஆண்டுகளுக்கு பின் தந்தை பெருயில் என்பவரின் தோழமையினால் இவரது ஆன்மீகம் ஆழமடைந்தது. 40 வயதளவில் முற்றிலும் இறைவனுடன் ஒன்றியவராக வாழ்ந்தார். எங்கெல்லாம் இவரது தியாகத் தொண்டு தேவைப்பட்டதோ அங்கெல்லாம் முழுமையாக தம்மை அர்ப்பணித்தார். நாளடைவில் டிகோண்டி பெருமகளும் அவரின் கணவரும் எளியோருக்கு பணிபுரிய முன்வருவோருக்கு நிலம், மானியம் முதலானவைகளை வழங்குவதாக வாக்களித்தனர். முதலில் வின்சென்ட் இதற்கு தலைமை ஏற்க முற்றிலும் தயங்கினார். ஆனால் நாளடைவில் இப்பணியை ஏற்றுக்கொண்டு வின்சென்சியன் என்ற துறவற சபை குருக்களை உருவாக்கினார். புனிதர் ஏற்கனவே ஆப்பிரிக்காவுக்கு முகமதியன் ஒருவனால் நாடு கடத்தப்பட்ட நாட்களில் அங்கே அடிமை சந்தையில் இவர் ஆற்றிய பணிகளின் அனுபவம் இவருக்கு கைகொடுத்து உதவியது. அவருடைய சபை துறவிகள் ஏழைகள் மற்றும் ஆதரவற்றோரை பேணுவதற்காகவே தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சபை ஒழுங்குகளை அமைத்தார். இந்த வியத்தகு பணிகளை பார்த்த லூயி தே மரியாக் என்பவரின் தாராளமான பொருளுதவியுடன் பெண்களுக்கும் ஒரு துறவற சபையை தோற்றுவித்தார். பிறரன்பு சகோதரிகள் என்று இவர்கள் அழைக்கப்படுகின்றனர். இவற்றோடு நின்று விடாமல் மூன்றாம் சபை ஒன்றையும் அவர் காலத்தில் தொடங்கினார். இந்த சபையினர் ஆழ்ந்த தியாக உணர்வுடனும் ஏழை எளியோரின் கண்ணீரை இயேசுவின் பெயரால் துடைக்க வேண்டும் என்றே சீரிய நோக்கத்துடனும் அன்று போல் இன்றும் திருச்சபையின் எல்லா பகுதிகளிலும் அன்பையும் இரக்கத்தையும் பரப்புகின்றனர். இதில் வியப்பு என்னவென்றால் வின்சென்ட் இயல்பாகவே சினமே உருவானவராக காணப்பட்டவர். கடவுளின் அருள் எனக்கு இருந்திடாவிடில் நான் இறுதி வரை கல் மனிதனாக எல்லோருக்கும் சுவையாகவே இருந்திருப்பேன் என்கிறார். திருச்சபையில் இருக்கும் எல்லா கொடை நிறுவனங்களுக்கும் பாதுகாவலராக பாப்பு 13ஆம் சிங்கராயர் வின்சென்ட்டை அறிவித்தார். தல திருச்சபையில் நாம் காணும் வின்சென்ட் தே பவுல் மூன்றாம் சபையினரிடம் தாராளமான பொருளுதவி கொடுத்து அவர்கள் இயேசுவின் பெயரால் இன்னும் பன்மடங்கு தொண்டு செய்ய உதவுவோம். புனித வின்சென்ட் தே பவுலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.